அதாவது தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலத்துலேருந்தே ஆதி காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு இயக்குனரும் ஹீரோவும் சேர்ந்தாங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அந்த ஹீரோவும் இயக்குனரும் மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து படங்களில் வந்து சேருவாங்க. அவங்க சேருனா கூட தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ், ரசிகர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு படம் பண்ணுங்க சார், நீங்கள் வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக, நான் என்ன சொல்கிறது, பிஸ்னஸுக்காக வந்து அவங்கள உசுப்பேத்தி உசுப்பேத்தி மறுபடியும் அந்த டீம் வந்து சேர்த்தி வைப்பாங்க. இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது தான். ஆனால் ஒரே ஒரு ஹீரோ மட்டும் வித்தியாசமாக ஒரு விஷயத்தை யோசிப்பார். என்ன அப்படின்னா, ஒரு டைரக்டரு நம்மளை வச்சு ஒரு படம் எடுத்துட்டாரு, ஆனால் அந்த படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு அப்படின்னா அப்படியே அந்த ஹீரோவை கழட்டி விட்டு வேற ஒரு பெரிய ஹீரோக்கிட்ட போகாமல், நிறைய ஹீரோக்கள் அதான் போயிட்டுருக்காங்க. ஆனால் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனரை மீண்டும் தன்னுடைய அரவணைப்பிலேயே வச்சுக்கிட்டு தன்னுடைய இன்னொரு படத்தையும் நீங்கள் தான் இயக்கணும், அது அடுத்த படமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான நம்பிக்கையையும் மரியாதையும் கொடுப்பாரு தல அஜித் அவர்கள். அதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம். அதாவது சிறுத்தை சிவா இயக்கத்தில் அவர் நடித்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் விவேகம். இந்த படம் எவ்வளோ பெரிய டிசாஸ்டர்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கூட வேறு டைரக்டர் படத்தில் நடிக்காமல் அப்போவே சிறுத்தை சிவா கூப்பிட்டு நம்ம இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான் விஸ்வாசம். எவ்வளோ பெரிய வெற்றி அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ரஜினியோட பேட்டையவே வந்து வசூலில் தாண்டிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு உதாரணம் நம்ம ஹெச் வினோத்து. அவர் பாட்டுக்கு சதுரங்க வேட்டை, நம்ம தீரன் அதிகாரம் ஒன்றுன்னு ரெண்டே படங்களை வேற லெவல் உயர்த்துக்கு போயிட்டார். ஆனாலும் கூட அஜித் அவர்கள் நாம் படம் பண்ணலான்னு சொல்லி அவர் கதையை கேட்டு அதுக்கு முன்னாடி பிங்க் ரீமேக் பண்ணலான்னு அவரை அப்படி இப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த படமும் ஒரு நல்ல வெற்றி படம் தான். ஆனால் அதே ஹெச் வினோத் அடுத்ததாக வலிமை படம் எடுக்கும்போது சரியாக போகலை, தோல்வி படம் தான். ஆனாலும் ஹெச் வினோத்தை விடாமல் துணிவு அப்படிங்கிற ஹிட்டு படத்தை இயக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவரை வெளியே விட்டார் அஜித் அவர்கள். ஸோ இதாலே பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு நிறைய நல்ல பேர். பார்த்தியாயா, ஒரு இயக்குனர் ஃப்ளாப்பு கொடுத்தாருன்னா உடனே அவரை கழட்டி விடாமல் மீண்டும் அடுத்த படத்தையே இயக்க சொல்கிறாரு, இவருதாயா நல்ல மனுஷன் அப்படின்னு. ஆனால் இப்போது நம்ம vidaamuyarchi படம் மகிழ் திருமேனி இயக்கத்தில் வந்த படம், அஜித் சொல்லி தான் அந்த பிரேக் டவுனுங்கிற இங்கிலீஷ் படத்தையே வந்து ரீமேக் பண்ணார். இப்போ இந்த படம் வந்து தோல்வி படம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்துருச்சு. இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, சிறுத்தை சிவாவுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி, நம்ம ஹெச் வினோத்துக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி, நம்ம மகிழ் திருமேனி அவர்களுக்கும் அஜித் அவர்கள் இந்த vidaamuyarchi தோல்வி அடைஞ்சதுக்காக, குறிப்பாக அவரே இந்த சாய்ஸை எடுத்ததுக்காக மீண்டும் மகிழ் திருமேனிக்கு நீங்கள் உங்கள் ஸ்டைலில் ஒரு கதை எழுதிட்டு வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக அவர் டைரக்ஷனில் நடிப்பாரா, இல்லை மகிழ் திருமேனியை அப்படியே கழட்டிட்டு போயிடுவாரா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.